Sathyam ப்ராப்பர்ட்டிஸின் கிரீன் சிட்டி செங்கல்பட்டு அடுத்த உத்திரமேரூரில் வெறும் 10,000 ரூபாய் முன்பணத்துல வட்டி இல்லாமல் சுலப தவணையில் வீட்டு மனைகள்.
For booking call 9962596259.
திருக்கடையூர் அருகே அன்னப்பன் பேட்டையில் நெடுஞ்சாலையில் விவசாயிகள் திடீர் சாலை மறியலில் ஈடுபட்டனர். சுமார் 2 கிலோமீட்டர் தூரம் அணிவகுத்து நின்ற பேருந்துகள் போக்குவரத்து பாதிப்பு ஏற்பட்டுள்ளன. மயிலாடுதுறை மாவட்டம் தரங்கம்பாடி தாலுகாவில் சீர்காழி முதல் தரங்கம்பாடி வழியாக 4 வழிச்சாலை அமைக்கும் பணிகள் மும்முரமாக நடைபெற்று வருகிறது. பல்வேறு இடங்களில் மேம்பாலங்கள் அமைக்கப்பட்டு வருகிறது. சிறிய பாலங்களும் கட்டப்பட்டு வருகிறது. இந்நிலையில் தரங்கம்பாடி தாலுகா திருக்கடையூர் அருகே அன்னப்பன்பேட்டையில் நெடுஞ்சாலை ஓரம் 4 வழி சாலைக்காக மருதம்பள்ளம் வாய்க்காலில் பாலம் அமைக்கும் பணி நடைபெற்று வருகிறது. இந்த பாலமானது குறுகியதாகவும் உயரம் குறைவாகவும் இருப்பதால் பாசன வாய்க்கால் பாதிக்கப்படுவதாகவும், இதனால் தங்களுக்கு விவசாயம் பாதிக்கப்படுவதோடு மழைக்காலங்களில் பாதிப்பு ஏற்படும் எனவும் விவசாயிகளை கலந்து ஆலோசிக்காமல் பாலம் கட்டப்படுவதாக குற்றம் சாட்டி திடீரென விவசாயிகள் அன்னப்பன்பேட்டை நெடுஞ்சாலையில் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதனால் ஆக்கூர் முக்கூட்டு முதல் திருக்கடையூர் வரை 2 கிலோமீட்டருக்கு மேலாக பேருந்துகள் போக்குவரத்துகள் அணிவகுத்து நின்றது. 2 கிலோமீட்டருக்கும் மேலாக போக்குவரத்து பாதிக்கப்பட்டு பொதுமக்கள் கடும் சிரமம் அடைந்தனர். தகவல் அறிந்து வந்த செம்பனார்கோவில் காவல்துறையினர் சாலை மறியல் செய்த விவசாயிகளிடம் பேச்சுவார்த்தை நடத்தி சுமூக தீர்வு ஏற்படுத்துவதற்கு நடவடிக்கை எடுப்பதாக கூறியதன் பேரில் சாலை மறியல் கைவிடப்பட்டது.
BreakingNews.
ஒரு மனையோட விலை வெறும் 1,49,000 தான். சத்தியமாங்க, வெறும் 1,49,000 ரூபாய்க்கு வீட்டு மனைகள் கொடுக்குறாங்களா? செங்கல்பட்டு அடுத்த உத்திரமேரூர்ல நம்ம சத்தியம் ப்ராப்பர்ட்டிஸ் தவிர வேற எங்க உங்களுக்கு 1,49,000 ரூபாய்க்கு வீட்டு மனை கிடைக்கும்?
Sathyam Properties Green City. For booking call 9962596259.